அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தவறான நம்பிக்கைகள் தொடர் காணொலியில் பல தவறுகளை உங்களுக்கு இதற்கு முன்னால் சுட்டி காட்டியிருக்கிறோம். இது பாகம் 5. இந்த காணொலியில் இணை கற்பித்தவர்களுக்கும் பாவ மன்னிப்பு தேடுவது கூடாது என்று திருமறை குர்ஆனில் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அதை தான் இந்த காணொலியில் கொஞ்சம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். ஏனென்று கேட்டால், முதலாவதாக இந்த காணொலியில் நான் சொல்ல போகிற செய்திகளுக்காக நீங்கள் யாரும் வருத்தப்படக்கூடாது. என்ன இப்படிலாம் சொல்கிறாப்லையே அப்படின்ட்டு. உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் என்பது இறை கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை. நீங்கள் வழி தவறு விடாமல் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற வேண்டும், சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம். மற்றபடி உங்களை குற்ற பரம்பரையாக குறை சொல்வதற்காக இந்த காணொலி அல்ல என்பதை தெளிவாக நீங்கள் உங்களோட உள்ளங்களில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பல பேர் இதெல்லாம் உடைத்து பேச மாட்டாங்க. அதனால் நம்ம சமூகத்தின் மத்தியில் பலவிதமான தவறுகள் அப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்குது. அதுக்கு மாற்றமே இல்லை, முடிவே ஏற்பட மாட்டேங்குது. எனவே தான் சில செய்திகளை உங்களுடன் உடைத்து பேச வேண்டும் என்று என் மனம் விரும்புகிறது. அல்லாஹ் போதுமானவன். அதாவது தன்னுடைய அதாவது இணை கற்பித்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது சம்பந்தமான விஷயம் இருக்குல்ல, இதை பொறுத்தவரையிலையும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு என்ன பலவிதமாக, அதாவது அவங்களுடைய தகுதிக்கு தக்கவாறு வளர்க்குறாங்க. நல்ல வசதி வாய்ப்போடு உள்ளவங்க அந்த குழந்தைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வளர்க்குறாங்க. சரியா? அதற்காக அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்கள் மரணித்த பிறகு அவர்கள் சேர்த்து வைத்த செல்வம், செல்வாக்கு, அவர்கள் கொடுத்த பட்டம், பதவிகள் இவைகள் எல்லாம் அவர்களுக்கு நாம் என்னமாவது செய்யணும் அப்படின்னு நினைக்குது. அதனால் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிற செய்யக்கூடியவர்களாக வருவாங்க. இன்னொரு சாரார் மிகவும் கஷ்டப்பட்டு மிகவும் வறுமையில் தங்களுடைய பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இருப்பார்கள். அந்த காரண காரியங்களை மனதார நெஞ்சில் சுமந்து அதற்காக அவர்கள் மரணித்த பிற்பாடு பிள்ளைகள் அவர்களுக்காக பிரார்த்திக்க முன் வருவார்கள். மூன்றாவதாக இஸ்லாத்தின் அடிப்படையில் வசதியானவர்களாக இருக்கட்டும் அல்லது ஏழைகளாக இருக்கட்டும், இது என்ன பேசிக்கு இஸ்லாத்தின் அடிப்படையில் அவர்கள் குழந்தையாக இருக்கும் பொழுதே ஒவ்வொன்று அவங்க மேலே அக்கறைப்பட்டு கெட்டுவிடக்கூடாது, சீரழிந்து விடக்கூடாது, தப்பான முறையில் வளர்ந்துடக்கூடாது, தப்பானவர்களோடு பழகி எந்த விதமான தீமையான காரியங்களை செய்தக்கூட கூடாது என்றெல்லாம் அல்லாவுக்கு அஞ்சி அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து அடிப்படையிலிருந்து ஆரம்பத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவர்கள் விளங்கும்படி தெளிவாக புரிந்து செயல்படும்படி அவர்களுக்கு ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொன்றாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவர்களுக்கு பாடம் நடத்தி நல்லொழுக்கமுள்ள பிள்ளையாக வளர்த்துவிட்டு சென்ற தாய் தந்தைக்காக அந்த பிள்ளைகள் மனமுருகி துவா செய்வார்கள். இப்படி மூன்று அடிப்படைகள் இருக்குது. இதை மூன்றையும் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். சரியா? இப்போ இந்த மூன்றில் முதல் சாராரை முதல்ல எடுத்துக்கோங்க. முதல் சாரார் யார் நான் சொன்னது, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன ஒரு ஏக்கம் கூட இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு தேவைகளை அனைத்தையுமே மேலதிகமாக கொடுத்து அதிக சந்தோஷமாக வளர்த்தார்கள். அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்கள் செல்ற வழி நல்ல வழியா கெட்ட வழியா, அதெல்லாம் அதை பற்றிலாம் பேச்சே இல்லை. ஒன்று என்ன, இது நம்ம குழந்தைகள், நம்ம பெற்ற குழந்தை, இதுக்கு எந்த குறையும் இல்லாமல் வளர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செல்வம், செல்வாக்கு, வீடு, வாசல், கல்வி, மற்ற பிஸ்னஸ்ஸு, மற்ற சொத்துக்கள், இப்படியெல்லாம் நிறையா சேர்த்து வச்சுட்டு போனாங்க. எந்த ஒரு குறையும் வைக்கல அதில், அந்த தேவைகளில். அப்படிப்பட்ட பிள்ளைகள் அவர்கள் மரணித்த பிறகு அந்த ஆர்வத்தோடு என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களுக்கு பிரார்த்தனை செய்கிறாங்க இல்லையா? இப்படி இந்த பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களை மூணு பேராக நீங்கள் யாரா எந்த நிலையில் இருக்கிறீங்களோ, எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்களோ தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த தாயும் தகப்பனும் உயிரோடு வாழும் பொழுது அவர்கள் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய காரியங்களில் எந்த ஒரு தடையும் சொல்லாமல், அதை விட்டும் அவர்களை தடுக்காமல், அந்த பாவமான காரியங்களிலிருந்து நீங்கள் அவர்களை பாதுகாக்காமல் அவர்கள் வாழும் வரை பேசாம இருந்து கொண்டு அவர்களுடைய செல்வம் செல்வாக்கை நீங்கள் அனுபவித்து இருந்து விட்ட பிறகு நம்ம தாய் தகப்பன் நம்மளை மரணித்த பிறகு நினைக்கிறீங்கன்னு வைங்க, நம்மளை நல்ல முறையில் வச்சுட்டு போனாங்க, அவங்களுக்கு நாம் அல்லாஹ்கிட்ட பிரார்த்திக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க இல்லையா? நினைக்கிறார்கள் பலர்.
அப்படி நினைக்கக்கூடியவர்கள்ட்ட மார்க்க பேசிக்கும் கிடையாது, அடிப்படையும் கிடையாது, மார்க் அடிப்படையில் அவர்கள் வளரவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான், அவன் இறைவன் அப்படின்னு அந்த நினைப்பு இருக்குது. அப்போ அவங்ககிட்ட நம்ம கேட்போம் அப்படின்னு துவா செய்யக்கூடியவர்களும் சிலர் இருக்கிறார்கள். அப்படி அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, எல்லாம் என் தகப்பனுக்கு அதை செய், எல்லாம் அதை செய், இதை செய், அதை கொடு, இதை கொடு, இப்படி பல இதையும் கேட்பாங்க. அல்லது இஸ்லாம் இறந்து போனவர்களுக்கு தர்மத்தை வலியுறுத்தி இருக்கிறது இல்லையா, பிரார்த்தனை வலியுறுத்தி இருக்கிறது. அப்போ பிரார்த்தனை செய்வாங்க. ரெண்டாவது அந்த பொருளாதாரத்தின் மூலமாக அவர்களுக்காக அவங்களுடைய பேரில் தான தர்மம் செய்வது, அவங்களால முடிஞ்சது எதை வேணாலும் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்மமா இப்படி செய்வாங்க. சரி, இப்படி செய்கிற இந்த தான தர்மமும் இப்படி அவர்களுக்காக கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையும் பலன் தருமா? இதை அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா? அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்று இந்த கேட்டகரியில் உள்ளவங்க சிந்திக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள விட மாட்டான். அல்லாஹ்வுக்கு இணை வைத்துவிட்டு அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரத்திற்கு மாற்றமாக வாழ்ந்து மரணித்த அவர்களுக்கு அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளால் என்ன செஞ்சாலும் சரி அவர்களை பாதுகாக்கவே முடியாது. அவர்களை அவர்களுடைய அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்க முடியாது. அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இதெல்லாம் தப்புங்கிறத உணர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் உயிரோடு இருக்கும்போதே சொல்லி அந்த தீமைகளிலிருந்து அவர்களை தடுத்திருக்க வேண்டும். அதை செய்யறது இல்லை யாரும். ஏன்னா இது ஒரு சாரார், இதை வச்சுக்கோங்க. ரெண்டாவது சாரார் அவங்க என்ன, ஒரு 4-5 பிள்ளைகளை பெற்று தாயும் தகப்பனும் ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து ஆளாக்கி பெரியவர்களை ஆக்கிறதுல அவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் அந்த பிள்ளைகள் பார்த்து அவர்கள் மேலே கருணையோடும் அன்போடும் அதிக பாசத்தோடும் வளர்ந்திருப்பார்கள். அவர்கள் மரணித்து விட்டார்கள். அப்படி மரணித்து விட்ட பிறகு அல்லாஹ் இவர்களுக்கு பிறகு நல்லா செல்வம் செல்வாக்கு இப்படி ஏதாவது வளர்த்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்காக நம்ம துவா செய்யலாமா, அவங்களுக்காக என்னென்ன நன்மைகள் நாங்கள் செய்யணும், இப்படிலாம் மார்க்க அறிஞர்கள்னு சொல்லக்கூடியவர்கள்ட்ட கேட்டு அவர்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் இவங்க செய்வாங்க. இதனால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் இவர்கள் செய்வார்கள். ஆனால் இதை வந்து மார்க்க அறிஞர்களாக போய் படித்தோமே, இதில் எதை அல்லாஹ் ஏற்றுக்குவான் எதை ஏற்றுக்க மாட்டான்னு பிரித்து அவர்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டிய இந்த மார்க்க அறிஞர்கள் எல்லாம் நுனிப்புழுமையிறது தானே. அதனால் இவர்களும் அடிச்சு விட்ருவாங்க, செய்யுங்க, இவனுக்கும் 10 ரூபா கிடைக்கும்ல அவன் தர்மம் செய்யறதுனால என்ன அள்ளி வழங்குறதுனால இவனுடைய தொப்பையும் நிறையும்ல, அதுக்கு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வாழும்போது இந்த ஏகத்துவ கலிமா, கலிமத்து தௌஹீத், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த ஏகத்துவ திரு கலிமாவிற்தான் அதன் அடிப்படையில் யார் வாழ்ந்தார்களோ, அதன் அடிப்படையிலே யார் மரணித்தார்களோ அவர்களுக்குத்தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்தும் பொருந்தும். பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாவாக இருந்தாலும் அதுக்கு உட்பட்டவர்களாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும். அப்படி அவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். பிள்ளைகள் செய்யக்கூடிய எந்தவித தர்மமாக தானமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு போய் சேர வேண்டுமே ஆனால் அதற்கு தகுதி உடையவர்களாக அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி வாழாமல் யார் சென்று விட்டார்களோ அதன் பிறகுலாம் நீங்கள் உங்கள் பிள்ளைகளால் யாரோ சொந்த பந்தங்களோ பார்சல் பண்ணிலாம் அனுப்ப முடியாது. மாறாக உங்கள் வழி என்னன்னு நீங்கள் யோசிங்க. அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் எப்படி வளர்ப்பார்கள்? கவனம் மட்டும் தான் வளர்த்திருப்பாங்க. அதே நிலை உங்களுக்கு வந்து விடக்கூடாது என்பதை நீங்கள் யோசித்து அதிலிருந்து சிந்திச்சு செயல்படக்கூடியவர்களாக மாறுங்க. இது ரெண்டாவது சாரார். மூணாவது சாரார், அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்லி தந்த அந்த பேசிக்கிலிருந்து அந்த பேசிக்கிலேயே வளர்க்கப்பட்டு அந்த பேசிக்கின் அடிப்படையில் அவர்கள் ஏழைகளாக இருந்தாலும் பணக்காரர்களாக இருந்தாலும் வசதி வாய்ப்பு என்ன இருந்தாலும் சரி, அவர்கள் மார்க்கம் சொன்னபடி அவர்களுக்கு இயன்றதை செய்வார்கள். அதில் மாற்று கருத்து இல்லை. அது அல்லாஹுவால் அவன் கொடுத்த உத்தரவுக்கு அந்த அவனுடைய வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான். சொன்னது அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இந்த விஷயத்துக்கு அனைத்திற்கும் முன்மாதிரியாக இருக்கிறது என்று அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நமக்கு சொன்னான். அவர்கள் அவங்க வாழ்க்கை ஒன்று போதும் இவைகளை தெளிவாக நம்ம புரிந்து கொள்வதற்கு. சரியா? இன்னைக்கு எந்த நிலையில இறந்து போயிருந்தாலும் சரி, தன்னுடைய தாய் தகப்பனுக்கு நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்போம்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அது நிச்சயமாக அல்லாஹ்வால் நிறைவேற்றப்பட மாட்டாது என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். தன்னுடைய கலீல், உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி தான் இந்த செய்தி. இணை கற்பித்தவர்களுக்கும் இறைவனை அடியோடு நிராகரித்தவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கோரக்கூடாது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போது நான் மேற்கூறி கூறப்பட்ட அந்த மூன்று கேட்டகுரி மக்களும் தெளிவாக இதை செவியுறுங்கள். என்ன? இணை கற்பித்தவர்களுக்கும் இறைவனை அடியோடு நிராகரித்தவர்களுக்கும் அந்த ரெண்டு அடிப்படையில் மரணித்து விட்டார்களோ அவர்களுக்காக பாவ மன்னிப்பு யாருமே கேட்கக்கூடாது.
இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி எதனை வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகியவர்கள். நீங்கள் வணங்கக்கூடிய அவற்றை நாங்கள் மறுக்கிறோம், அவற்றை நீங்கள் வணங்குவதால் உங்களையும் நாங்கள் மறுக்கிறோம், வெறுக்கிறோம் என்று யார் சொன்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களை ஈமான் கொண்டவர்களும். அதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்களை விட்டும் அல்லாஹ்வை அன்றி எதனை நீங்கள் வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகி கொண்டோம், அதில் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹுவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை, அல்லாஹுவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொண்டு அவன் பேச்சை கேட்டு நடக்கும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று அவர்கள் கூறிய விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடன் இருந்தவரிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அவர்களிடத்தில், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய மக்களிடத்தில் அழகிய முன்மாதிரி எதில் இருக்கு? இதில் இருக்கு. விலகி கொண்டோம், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒற்றுமில்லை, உறவும் இல்லை, நீங்கள் யாரோ நாங்கள் யாரோ என்று சொன்னார்களே, அந்த விஷயத்தில் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. மேலும் தொடர்கிறான், உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன், அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எதையும் செய்ய நான் அதிகாரம் பெற்றிருக்கவில்லை என்று இப்ராஹிம் தம் தந்தையிடம் கூறியதை தவிர இதுல முன்மாதிரி இல்லை. எதுல? உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று சொன்னார்களே, அதுல முன்மன்னிப்பு இல்லை. வேற எதுவும் அல்லாஹ்விடத்துல எனக்கு செய்ய முடியாது, அந்த அதிகாரம் அல்லாஹ்ட்ட தான் இருக்கு. அதனால நான் என்ன செய்வேன், உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவேன் அப்படின்னு இப்ராஹிம் சொன்னாரே, அதுல உங்களுக்கு முன்மாதிரி இல்லை. இதில் அவரிடம் முன்மாதிரி இல்லை. எங்கள் இறைவா, உன்னையே சார்ந்திருக்கிறோம், உன்னிடமே திரும்பினோம், மீளுதல் எங்களுடைய மீளுதல் உன்னிடம்தான் உள்ளது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் தெளிவாக இந்த செய்தியை சொல்லி காட்டுறான். அப்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட அல்லாஹ்வுக்கு உற்ற நண்பர், உற்ற தோழர் யாராவது இருக்கிறாங்களா? யாரும் இல்லை. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இட்ட கட்டளை, அவர் தன்னுடைய தந்தைக்காக பாவமன்னிப்பு தேடுவேன்னு சொன்னாரே, அதுல முன்மாதிரி இல்லை.
அப்படி உங்களில் யாரும் கேட்கக்கூடாது. தெளிவா புரியுதா இல்லையா? மேலும் அல்லாஹ் சொல்கிறான், இணை கற்பிப்போர் நரகவாசிகள், இணை கற்பிப்போர் நரகவாசிகள், இணை கற்பிப்போர் நரகவாசிகள் என்பது தெரிந்த பின்னர் அவர்கள் நெருங்கிய உறவினர் ஆனாலும், அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களே ஆனாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது நம்பிக்கை கொண்டோருக்கும் இந்த நபிக்கும், அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தகாது, கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். மேலும் இப்ராஹிம் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடியது தந்தைக்கு அவர் அளித்த வாக்குறுதியின் காரணமாகத்தான். எதுக்காக அவர் கேட்டாரு? தந்தைக்கு அறியாத காலத்தில் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாரு, நான் பாவ மன்னிப்பு தேடுவேன்னு. அதனால தான் அவர் பாவ மன்னிப்பு தேடினாரு. சரியா? அல்லாவின், அதாவது அவருடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை அவர் அல்லாவின் எதிரி என்பது அவருக்கு, அதாவது இப்ராஹிமுக்கு தெரிந்த பின்னால் அதிலிருந்து விலகி கொண்டார். அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறாங்க, நான் சொல்லலை. அவர் அதிலிருந்து விலகினாருங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? அனைத்தையும் அறிந்து அல்லாஹ் சொல்கிறான், அவர் அதிலிருந்து விலகி கொண்டார். இப்ராஹிம் பணிவுள்ளவர், சகிப்புத்தன்மை மிக்கவர் என்று 9வது அத்தியாயத்தில் 113 114 வசனங்களை படிங்க, தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் நபி தனது பெற்றோருக்கு பாவ மன்னிப்பு தேடியது ஏன் என்று 9வது அத்தியாயம் 114, 14வது அத்தியாயம் 41, 19வது அத்தியாயம் 47, 26வது அத்தியாயம் 86, 60வது அத்தியாயம் 4 ஆகிய இத்தனை குர்ஆன் வசனங்கள்லையும் இப்ராஹிம் நபி அவர்கள் தமது தந்தைக்காக பாவ மன்னிப்பு கோரியதாக இறைவன் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை முன்மாதிரியாக கொண்டு இணை கற்பித்தவர்களுக்கும் இறைவனை அடியோடு நிராகரித்தவர்களுக்கும் பாவ மன்னிப்பு கோரலாம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. அதோடைய விளக்கம்தான் இந்த காணொலி. ஏனென்றால் 60வது அத்தியாயம் 4வது வசனத்தில் இப்ராஹிம் தமது தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடிய விஷயத்தை தவிர, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடிய விஷயத்தை தவிர மற்ற விஷயங்களில் தான் அவரிடம் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். அதில் முன்மாதிரி இல்லை, ஆக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான். 9வது அத்தியாயம் 114 வசனத்தில் தமது தந்தை இறைவனின் எதிரி என்பதை அறிவதற்கு முன்னால் அவருக்காக இப்ராஹிம் பாவ மன்னிப்பு தேடினார். எப்ப தேடினார்? தமது தந்தை இறைவனின் எதிரி என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால்.
தமது தந்தை இறைவனின் எதிரி என்பது தெரிந்த பின்னால் அதிலிருந்து அவர் விலகி கொண்டார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக 9வது அத்தியாயம் 14வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய தாய்மொழியில் அல்லாஹ்வுடைய வேதத்தை படிங்க. அல்லாஹ் மிக தெளிவாக சிறு குழந்தைகளுக்கு விளங்குவது போல சொல்லி காட்டுகிறான். ஒரு செய்தியை பல அத்தியாயங்களில் பல வசனங்களில் சொல்லி காட்டுவான். அதை அனைத்தையும் ஒன்று சேர்த்து படித்தீர்களே ஆனால் மிக தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். யாருடைய விளக்கமும் தேவையில்லை. உங்க மொழியில, உங்களுடைய தாய்மொழியில உங்களுடைய இறைவன் உங்களுக்கு என்ன சொல்கிறான் என்பது தெல்ல தெளிவாக உங்களுக்கு விளங்கும். அல்லாஹ்வை விட விளக்கி கூற முடியாத அளவுக்கா மனுஷன் அறிவு படைச்சிட்டான். இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்கள் என்ன பூட்டா தொங்குது அப்படின்னு கேட்கக்கூடிய ரப்பு இதை தெளிவாக நன்மை எது தீமை எது என்பதை உங்களுக்கு தெளிவாக பிரித்து காட்டும். அப்படி நீங்க எளிமையாக விளங்கிக் கொள்வதற்காக உங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய வேதம் தான் இந்த வேதம். ஒரு சில செய்திகள் நமக்கு விளங்காது, அதை தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறிவிட்டார்கள். எனவே சிந்தியுங்கள் மக்களே, நல்ல வழியை தேர்வு செய்யுங்க. ஏதாவது உங்க மனம் கோணும்படி நான் சொல்ல வேண்டும் என்பது எனது நோக்கம் அல்ல, ஆனால் உடைத்து பேச வேண்டும், உங்கள் உள்ளங்களில் அது தைக்க வேண்டும் என்பதற்காக கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்கிறேன். அல்லாஹ் உண்மையை உண்மையாக உணர்ந்து கொள்ளும் நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கிக்கொள்ள அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.